அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. இன்று பிரதோஷம், அதுவும் சனி மகா பிரதோஷம். சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட இந்த சிறப்பு மிக்க திருநாள்ல நம்ம இன்னைக்கு நந்தியம்பெருமானுடைய அபிஷேகத்தையும் எம்பெருமான் ஈசனையும் தரிசனம் பண்ண இருக்கோம். நந்தியின் கொம்புகளுக்கு இடையே இருந்து சிவனை பிரதோஷ வேளையில தரிசனம் பண்றது மிக சிறந்தது. அந்த வாய்ப்பு இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். எனக்கும் கிடைச்சது நேரில் தரிசனம் பண்ண. ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு முழுமையா பாருங்க. இப்போ பிரதோஷ அபிஷேகமானது இனிதே ஆரம்பமானது. முதல்ல நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. அதே வேளையில உள்ள கருவறையில எம்பெருமான் ஈசனுக்கும் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. இந்த கோவில்ல மற்றும் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவில்ல பெருமாளுக்கும் தனி ஆலயம். ஒரே கோவில்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஆலயமா இருக்கும். பெருமாள் தனி ஆலயத்துல இருந்து அருள் பாலிக்கிறார். இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதே நாள்ல சனி மகா பிரதோஷமும் வந்திருக்கு. ஸோ இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா அரியும் தரிசனம் பண்ணலாம், சிவபெருமானையும் தரிசனம் பண்ணலாம். இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில மிஷின் ஸ்ட்ரீட் அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் மற்றும் காலத்தீஸ்வரர் திருக்கோவில். பாண்டிச்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோவில் இருக்கு. பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஷேர் ஆட்டோ, பஸ் வசதி எல்லாமே இந்த கோவிலுக்கு இருக்கு. இந்த அற்புதமான பிரதோஷ தரிசனத்தை அருமையான பாடலோட சேர்ந்து தரிசனம் பண்ணலாம்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அருணையின் பெருமகனே, எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாயீஸ்வரனே, அன்பே அருணாச்சல சிவனே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
கானகமே விடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
ஆடக பொன் என பாம்பணி மாலையை அணியும் கிருபாகரனே, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை அணிவாய் அவசியமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
வன்புலி தோலினை பொன்னிடை மீதினில் போர்த்திய பரமேசா.